ஹாரி மேகன் மார்க்கல் திருமணத்தின் போது இளவரசி டயானாவின் நகைகளை அணிந்து கொள்ள இளவரசர் வில்லியம் அனுமதிக்கவில்லை என தற்போது தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ரோப் ஜாப்சன் என்பவர் எழுதி வரும் கேத்தரைன் வேல்ஸ் இளவரசர் என்ற புத்தகத்திலேயே இது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த புத்தகத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டதாவது, இளவரசர் வில்லியம்ஸ் தனது 39 வயதான இளைய சகோதரரிடம் மேகனுடனான உறவை சில காலம் அப்படியே வைத்திருக்கவும் அதன் மூலம் அரச குடும்பத்தின் பழக்க வழக்கங்களை குடும்பத்திற்குள் நுழைவதற்கு முன்பு பழகுவதற்கு வசதியாக இருக்கும் என்று கெஞ்சியதாகவும் கூறப்படுகிறது. கடந்த 2018ஆம் ஆண்டு அரச குடும்பத்துக்குள் மேகன் மார்க்கல் இணைவதற்கு முன்பு சகோதரர்கள் இருவருக்குள் எப்படி பூசல் உருவானது என்பதையும் இந்த புத்தகம் விவரிப்பதாக கூறப்படுகிறது. இளவரசி டயானாவின் நகைகள் சிலவற்றை இளவரசர் வில்லியமின் மனைவி அணிந்திருந்தாலும் கூட தனது சகோதரரின் மனைவியாக போகும் நபர் அணிய அனுமதிக்க கூடாது என்றும் அவரது அரச குடும்ப பதவியை பொறுத்து இது கொண்டுவரப்பட வேண்டும் என்று ராணி எலிசபெத்திடம் வில்லியம் உறுதிமொழி வாங்கி கொண்டதாகவும் இந்த புத்தகத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. அரச குடும்பத்துக்குள் மேகன் நுழைவதற்கு முன்பே வில்லியம் ஹாரி உறவில் பெரிய விரிசல் ஏற்பட்டதாகவும் ஹாரி மேகன் இடையேயான நட்பு வேகமாக வளர்வதைக் கண்டு வில்லியம் தம்பதி கவலை அடைந்ததாகவும் அவர்களை சந்திக்க ஹாரி அமெரிக்க முன்னாள் நடிகையான மேகனை அழைத்து வந்தபோது அவர்களுக்குள் இருந்த விரிசல் மேலும் மோசமானதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு ஹாரி வெளியிட்ட புத்தகத்தில் வில்லியம் தன்னை நேரடியாக தாக்கி கீழே தள்ளியதாக தெரிவித்திருப்பது பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. மேலும் அந்த புத்தகத்தில் ஒருமுறை மேகன் தனது உதட்டுச் சாயத்தை மறந்துவிட்டு வந்தபோது அதனை கேத் மிடில்டனிடம் கேட்கச் சொன்னதாகவும் அப்போது கேத் அதிர்ச்சி அடைந்து ஆனாலும் ஒரு வழியாக சமாளித்துக் கொண்டு உதட்டுச் சாயத்தை கொடுத்ததாகவும் அப்போது மேகன் அதில் தனது விரலால் தடவி உதட்டில் பூசிக்கொண்டதை பார்த்த கேக் முகம் சுளித்ததாகவும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.